அட்டகாசமான டேஸ்ட்டில் Chicken Hyderabad biryani செய்முறை பார்த்துடலாமா? செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பாசுமதி அரிசியை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற வச்சு வச்சிடலாம். தண்ணியை நல்லா சல சல சலன்னு கொதி வரட்டும். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா தழை, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு அரிசி ஊறின அரிசியும் போட்டு ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு நம்ம வேக வச்சு வடித்து ஆற வச்சு வச்சிடலாம் சாதத்தை. பிரியாணி செய்கிற கடாயை வச்சுக்கிட்டு நெய்யும் எண்ணெயும் ஈக்குவலாகவே போட்டுக்கிட்டு பட்டை, லவங்கம், திரும்பவும் ஏலக்காய் எல்லாமே போட்டு வெடிக்க விட்டுட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ண நான் மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா செவக்க வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு நாலு தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக நானும் போட்டிருக்கேன். உப்பும் போட்டிருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா கொழ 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 கொழன்னு வெந்ததுக்கு பிறகு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாயும் கீரி போட்டுக்கிட்டு தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் பிரியாணி மசாலா தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு ஒரு கிலோ சிக்கன் நான் போட்டிருக்கேன். ஒரு கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிலோ சிக்கனையும் போட்டுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு சின்ன கப்பில் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன்லேயே நமக்கு தண்ணி விடும். கெட்டியான தயிர் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு போட்டிருக்கிறேன். இதோட புதினா தழையும் ஒரு கை அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் பிறண்டு மேலே வந்ததுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம ரெடியான குழம்ப அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் கறி குழம்பு எல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம பிரியாணி தம் போடுறோமோ அந்த பாத்திரத்துலேயே கீழே ஃபுல்லாக ஒரு லேயரில் குழம்பா வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு பீஸு நம்ம கறி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கப்பு சாதத்தை போட்டுக்கிட்டு திரும்பவும் அதுக்கு மேலே லேயராக வந்துட்டு கறி குழம்பு எல்லாமே பரவலாக அப்படியே ஊற்றி நாலா பக்கமும் பரவுற மாதிரியே நல்லா குழம்ப ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு லேயர் வந்துட்டு நம்ம சாப்பாடு போடணும். அதே போலயே நமக்கு எவ்வளோ சாப்பாடு எவ்வளோ குழம்பு இருக்கோ அதே போலயே நம்ம லேயர் லேயராக போட்டு வச்சிரும். இது போல் லேயர் லேயராக அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கிட்டு வரும்போது ஃபினிஷிங்கில் மேலே ஒயிட் சாதம் போட்டுட்டு வெங்காயம் ஃப்ரை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம கோல்டன் கலரில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மேலே ஃபினிஷிங்கில் என்ன பண்ணணும், கொஞ்சமாக நெய்யை மட்டும் மேலே போட்டுட்டு கொஞ்சமாக புதினா தழையும் தூவி விட்டுட்டு கொஞ்சமாக கேசரி பவுடரை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு கரைச்சி அதுவுமே மேலே ஊற்றிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஃப்ரையை இதோட மேலே போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். தம் போட்டுருவோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது தம்மில் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க ஹைதராபாத் பிரியாணி செம்ம சூப்பராக இருக்கும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும் ஹைதராபாத் பிரியாணி. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நீட் நீட்டாக செம சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். விதவிதமாக நம்ம என்னதான் குழம்பு வச்சாலும் யாருக்குமே பிடிக்கிறதில்ல. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சரி அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அதே விதவிதமாக வந்துட்டு நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டோன்னா சொல்லவே வேணாம், எல்லாருமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்காங்க. ஆமாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவன் இல்லாமல் தந்தூரி சிக்கன் வீட்டில் எப்படி செய்யறதுன்ற வீடியோவை என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. Thank you.